Hi to all, வணக்கம். நம்ம Karpathu IAS test batch students நிறைய பேர் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறீங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு சில சின்ன விஷயத்தை பண்ணி விட்டுறீங்க. நம்ம பேட்ச் வந்து வேர் டு ஸ்டடி நம்ம கொடுத்துட்டோம், என்னென்ன படிக்கணும்னு சொல்லியாச்சு. பொருளாதாரத்துக்கு வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துட்டோம். தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். Okay, Tamil where to study அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்லேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம அஃபீஷியல் குரூப்பில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிரித்தெழுதுக, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பிழையின்றி எழுதுவோம் இந்த புக்கில் இருந்தும், இது ஒரு அவுட் சோர்ஸ் புக்கு, இந்த புக்கில் இருந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இளங்குமரனாருடைய தமிழ் வளம், இது வந்து நாலாவது, மொத்தம் 40 இது இருக்குப்பா. நாலாவதுல இருந்து தான் குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க, குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஒரு தடவை வந்து ஒரு புக்ல இருந்து கேட்டாங்கன்னா அதே புக்ல இருந்து கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவுல நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா பெரியாருடைய 1000 அப்படின்னு ஒரு புக் இருக்கும். அதுல இருந்து ஒரு 4-5 கேள்வி, 4 இல்ல 10 கேள்வி பக்கத்துல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஆனா அடுத்த வருஷம் அது கேட்கவே இல்லை. ஆனால் இந்த 2025 குரூப் 4லையும் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இந்த புக்ல இருந்து வந்திருக்கு, அதே மாதிரி இந்த புக்ல இருந்தும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த ரெண்டு புக்ல இருந்தும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்திருக்கோம். என்னென்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன், அதை மட்டும் ஃபுல்லா கவனிங்க. இதுல புது புக்கு, ஓகேங்களா? ஸோ அதாவது ஸ்கூல் புக்ல 6ஆம் வகுப்புல இருந்து 10 தான். நான் 11 12 போகல, தேவைப்பட்டுச்சுன்னா அதுவும் நான் போவேன். பட் அதுக்கு முன்னாடி நான் விதி ஃபுல்லாமே உள்ள வச்சுட்டேன், அதனால 11 12 தேவைப்படலை. ஓகேங்களா? ஸோ பழைய புத்தகம் 6 to 10. Okay, and Ilangumaranar புத்தகம் பிளஸ் அந்த தமிழ் கற்க அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த ஒண்ணு தமிழை பிழையின்றி எழுதுவோம் இந்த புக்கு, இதை நான் இங்க வந்து மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு இது எல்லாமே 2026 நம்ம Karpathu IAS batch ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ மொதல் விதிகள் வந்துடும். ஓகேங்களா? ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதிகள் இருக்கு. இது நான் வந்து உங்களுக்கு வீடியோ வரும், நல்லா கவனிங்க. இந்த பிடிஎஃப் வச்சு this PDF video வரும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சரி நீங்க சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி அந்த வீடியோவும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வீடியோ பாக்குறதுனால ஒன்றும் வேஸ்ட் கிடையாது. அந்த வீடியோவில இருந்து தான் நாம வந்து நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, ஒவ்வொரு புணர்ச்சிகள்ல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவும் பார்த்தாலும் சிறப்பாகத்தான் இருக்கும். அந்த வீடியோ ஏதோ பொழுதுபோக்குக்காக கொடுக்கல, புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது தெரியாம ஒரு சிலர் வந்து தவறாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றீங்க. ஸோ இப்போ பாருங்க, விதிகள் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது தனியா படிக்க முடியுமானா தாராளமா உங்களால படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதாவது உடம்புடைமை, உயிரீற்று புணர்ச்சினா என்ன, அதுக்கடுத்து மெய்யீற்று புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி, இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒவ்வொன்றா எடுத்து வச்சிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே தொகுக்கப்பட்டது. நம்ம டைப்பிஸ்ட் தான் இதெல்லாமே தொகுத்துருக்காங்க. இது வரைக்கும் இருக்கும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொசமுசன்னு இருக்கிறதெல்லாம் என்னோடது. ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட் வந்து ஏதோ ஒரு அவசரம்னு போயிட்டாரு. ஸோ அதனால இங்க இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொசமுசன்னு இருக்கு, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது இந்த typing work plus last time last minute நம்ம பேட்ச்ல நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சேரக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே நீங்களும் அப்படித்தானே சேர்ந்தீங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரீன்ஷாட் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு சில ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவும் செய்யணும். ரெண்டையும் செஞ்சுக்கிட்டு தான் இந்த பிடிஎஃப் வந்து நம்ம ரெடி பண்றோம். ஓகே, ஸோ பிரித்தெழுதுக, புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டும் சேர்த்து பழைய புத்தகத்துல இருந்து 6 to 10 வரைக்கும் முடிஞ்சிருச்சா? அடுத்தது புதிய புத்தகம் 6 to 10 வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது எதுக்காகனா உங்களுக்கு விதிகள் தெரிந்தால் என்ன பிரித்தெழுதுக கொடுத்தாலும் உங்களால் அடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்ப ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சிருச்சுன்னா போதும். சப்போஸ் ஒரு சிலரால படிக்க முடியாது, ஓகேங்களா, ஸ்டடி பண்றது கஷ்டமா இருக்கும். ஸோ அப்ப அவங்களுக்கு என்ன பண்றோம்னா 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டையும் சேர்த்து நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ அப்ப மனப்பாடம் பண்ண முடிஞ்சவங்களுக்கு மனப்பாடம் பண்ணுங்க. ஓகேங்களா? ரூல்ஸ் மட்டும் போதும் நினைச்சீங்கன்னா ரூல்ஸ் மட்டும் போதும். இதெல்லாம் வந்து இந்த 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பழசு புதுசெல்லாம் தேவையே இல்லை. ஓகேங்களா? பட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு விட்டுருங்க. அடுத்தது இங்க பாருங்க, தமிழ் வளம் இளங்குமரனார் 4வது புக் இது. ஸோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பிரித்தெழுதுக என்னென்ன இருக்கு. இப்ப இந்த புக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இளங்குமரனாருடைய புக் எடுத்தீங்கன்னா அது பாட்டு ஒரு 70 பக்கம் போகுது. நல்லா பாருங்க, மொத்தம் வந்து 553. இதுல 70 இல்ல, மன்னிக்கணும், 93 பக்கம் போகுது. எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டா மொத்த பிடிஎஃப் ஓட எண்ணிக்கை 93. ஓகேங்களா? ஸோ எழுத்து அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த 79 இவ்வளவு தூரம் போகுது. அது பாட்டுக்கு I think 80ன்னு நினைக்கிறேன், 80 பக்கம் போகுதுப்பா. 80 பக்கம் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து முக்கியமானதெல்லாம் தொகுத்து வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு தேங்காய், தேங்காய்னா என்ன? ஓகேங்களா, நிறைய பேருக்கு தெரியாது. தெங்கு காய், தேங்காய். இப்ப தெங்கு அப்படிங்கிறது சிறப்பு விதி. ஸோ அதனால புணர்ச்சியோடைய சிறப்பு விதிகள், சந்தி விதிகள் என்னென்ன இருக்கு அதையும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதை தாண்டி சப்போஸ் நாளைக்கு அப்டேட் பண்ணணும்னு நினைச்சா அதையும் நாங்க பண்ணுவோம். எந்த எல்லைக்கும் செல்லுவோம் நமது பேட்ச் மாணவர்களுக்காக. அவ்வளோ ஒர்க்கு நம்ம பண்றோம். இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து சார் இல்லை சார் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல தயவு செய்து வந்து என்கிட்ட பேசுங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேவையில்லாத விஷயத்த செய்யாதீங்க.
Karpathu IAS வந்துட்டு அந்த அகாடமி இது நல்லா இருக்கு, இந்த அகாடமி இது நல்லா இருக்கு, அந்த அகாடமி எல்லாம் பேச்சுரிமையே கொடுக்கறது இல்லை டெலிகிராம்ல. உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க, அந்த அகாடமியில இருக்கிறவங்க உங்களால கமெண்ட் பண்ண முடியுமா, உங்க கருத்துக்களை தெரிவிக்க முடியுமா? ஆனா Karpathu IAS இதெல்லாம் நாங்க செய்யறோம். ஏன் செய்யறோம் அப்படின்னு கேட்டா எல்லோரும் ஒண்ணுதான். நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மாணவரா இருந்தேன்னா இன்னைக்கு நீங்க மாணவரா இருக்கீங்க, நாளைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு கழிச்சு நீங்க ஒரு பெரிய ஆசிரியரா வருவீங்க. என் ஸ்டாஃப் எனக்கு வந்து சொல்லி கொடுக்காதது, செய்யாதது, செய்ய துணியாதது என் மாணவர்களுக்கு நான் சமமா பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது தப்பாப்பா? ஏங்க நான் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமா என்கிட்ட பர்சனலா பேசுறதுக்காக நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நெருடலா இருக்குன்னா நான் என் பர்சனல் நம்பர்ல இருந்தே கூப்பிடுறேன். இந்த பேட்ச்லயே 2026 இந்த பேட்ச்லயே நேற்று கூட ஒரு 3 மாணவ மாணவிகளுக்கு நான் பேசினேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம், ஏன் சைக்காலஜிக்கலா உளவியல் ரீதியா சந்தேகத்துக்கு கூட நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா, இல்ல சார் நீங்க வந்து என்னை பேட்ச்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதனாலதான் அப்படின்னு பயந்தீங்கன்னா எனக்கு தெரியல. இதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா, பேட்சுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து பேட்ச் பத்தி இப்படி பேசுறீங்களே, எனக்கு அதுதான் வருத்தமா இருக்கு. பேட்ச்னா என்னன்னே தெரியாது, உள்ளேயே வரல, எதுவுமே பார்க்கல. ஆனா அதுக்குள்ள வந்து அம்மாடியோ ஆத்தாடியோன்னு சொன்னா என்னப்பா, கொஞ்சம் ஈவு இறக்கத்தோட நடந்துக்கோங்க. மனசாட்சி இருந்துச்சுன்னா பேச மாட்டீங்க, செயல்ல இறங்குவீங்க. Thank you. இந்த PDF உங்களுக்கு பேட்சோடைய பெய்டு பேட்ச் குரூப்ல பகிரப்பட்டு விட்டது. அதை பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை ஃபுல்லா படிங்க. சார் இவ்வளவும் படிக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்காக வீடியோ இருக்கு. வீடியோ யாருக்குன்னா படிக்க முடியாதவங்களுக்கு, புரிஞ்சுக்க முடியாதவங்களுக்கு. ஒரு சிலர் வந்து ரெண்டுமே பார்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து வீடியோ மட்டும் பார்ப்பாங்க, ஒரு சிலர் PDF மட்டும் படிப்பாங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்கோங்க. இதுதான் Karpathu IAS. மாணவர்களுக்காக, மாணவர்களுக்கு இணங்க, மாணவர்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியா நாங்க செய்யறோம். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கப்பா. Thank you.